Hi friends, இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு வந்து நம்ம சூடாக சாதத்தோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு முட்டை குருமா தான் செய்ய போகிறோம். ஸோ இப்போ இதை செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் வந்து எண்ணெயில் நல்லா வந்து கலர் மாறி வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரியணும்.
சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரியட்டும். இது கூடவே 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இது பொரியட்டும். நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காயில் 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ சோம்புல நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. சேர்த்துட்டு இதில் நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. தக்காளி நல்லா வெந்து சுருண்டு வரணும். நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு தக்காளியை வதக்கிக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் கரண்டிலேயே மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறதுன்னு நான் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அவ்வளவா காரம் இருக்காது. வேண்டாங்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா இதோட பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா கொதித்து வந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 3 நிமிஷம் நீங்கள் கூடுதலாக கொதிக்க வச்சிங்கன்னா இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடும். நம்ம குருமா தான் வைக்கிறோம். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுங்கிறவங்க ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க, கெட்டியாயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 5 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை 2ஆக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம்.
முட்டையெல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வைங்க. நல்லா கொதித்து வரட்டும். ஒரு 2 to 3 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. லைட்டாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் லைட்டாக கரண்டி வச்சு கலந்து விடுங்க. ரொம்ப வேகமாக கலந்து விட்டிங்கன்னா முட்டையோட மஞ்சள் கரு வெள்ளை கருவும் தனித்தனியாக வந்துடும். ஸோ மேலே எண்ணெய் பிரிஞ்சது போல் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லியும் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பராக முட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.